ஹாய் காய்ஸ், இந்தியாவுடைய முதல் தென்னாப்பிரிக்கா வெற்றியை தொடர்ந்து நேற்று பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன்னா இந்த முதல் மேட்ச்ல இந்தியா தோத்துருவோம் அப்படின்னு தான் முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நினச்சிருப்போம். ஏன்னா முதல் முக்கியமான விக்கெட்டுகள் இழந்து போனப்போ என்ன அது இந்தியா இப்படி ஆயிடுச்சே, இந்தியா T20 இப்படிலாம் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்மளுடைய மாவீரன் Hardik பாண்டியா உள்ள பூந்து தரமான ஒரு சம்பவத்தை பண்ணாரு. அந்த சம்பவம் மட்டும் நடக்காம இருந்தா இந்தியா நிலைமை கொஞ்சம் கேள்விக்குறியா போயிருந்திருக்கும். ஆனா Hardik பாண்டியா இப்போ ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இன்னமும் அவர் சும்மா இல்லாம அடுத்தடுத்து அவர் செஞ்ச சம்பவங்கள் அனைத்துமே அனைவரையுமே உச்சகட்ட அதிர்ச்சியில ஆளாக்கியிருக்கு. அப்ப Hardik பாண்டியா என்ன பண்ணாரு? ஸோ நேத்தி 22 பால்ல 56 ரன் மேல அடிச்சு பெரிய சாதனை பண்ணாரு. அவர் அடிச்ச அடியில தான் ஒரு நல்ல மனநிலைமையில போயிட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நாம் எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்னு ஒரு பதட்டத்துக்கு உள்ளானாங்க. அந்த பதட்டத்துல தான் அவங்க சரியா பேட்டிங் பண்ணாம டக்கு டக்குன்னு நம்மளுடைய பவுலிங்ல விக்கெட்டும் வீழ்ந்தாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச உடனே நம்ம Hardik பாண்டியாவுக்கு man of the match award கொடுக்கறதுக்காக கூப்பிட்டாங்க மேடைக்கு. ஆனா நம்ம Hardik பாண்டியா அங்க போய் என்ன பண்ணார் அப்படின்னா, ஸோ எனக்கு எதுக்கு விருது, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு அங்க ரொம்ப ரொம்ப தெளிவா ஓப்பனா பேசியிருக்காரு. நான் வந்து மேட்ச் விளையாட வந்திருக்கேன், எனது மக்களுக்காக விளையாட வந்திருக்கேன். ஸோ தென்னாப்பிரிக்கா மண்ணில் T20 India தோத்துச்சுன்னா அது பெரிய அசிங்கம். அந்த நேரத்துல நான் எப்படியாவது இந்தியாவை ஜெயிக்க வைக்கணும், நம்ம மக்களுடைய மானத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே நான் அடிச்சு விளையாண்டேன். இது இந்த மேட்ச் மட்டும் இல்லை, நான் கலந்துக்கிற எல்லா மேட்ச்லுமே இந்தியாவை கடைசி நிமிடம் வரைக்கும் இந்தியாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு எப்போதுமே விளையாடுவேன், எப்போதுமே போராடுவேன். அது பேட்டிங்காக இருந்தாலும் சரி, பவுலிங்காக இருந்தாலும் சரி, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதுக்காக எனக்கு நீங்கள் இந்த மாதிரி அவார்ட்லாம் கொடுத்து உற்சாகப்படுத்தினா தான் நான் அடுத்த மேட்ச் விளையாடுவேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, அவசியமும் இல்லை. ஆனால் இந்த விருதை நீங்கள் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல கற்றுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஸோ விருது அப்படிங்கிறது வந்து நான் விளையாண்டு முடிச்சுட்டேன், எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் இதே மாதிரி என் இடத்துல வேற யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சிருந்து அவங்களும் இந்த வாய்ப்பை சரியா பூர்த்தி பண்ணிப்பாங்க அப்படின்னு நமக்கு சில பேர் தோணலாம். அவங்களுக்கு பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்காம போயிருக்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த அவார்டை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி பார்த்தா எனக்கு அந்த நேரத்துல சஞ்சு சாம்சன் தான் ஞாபகத்துக்கு வராரு. ஏன்னா இதே இடத்துல சஞ்சு சாம்சன் இருந்தாலும் கண்டிப்பா இதே மாதிரி அடிச்சு விளையாண்டு இந்தியாவை ஜெயிக்க வச்சிருப்பாரு அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவரு பிளேயிங் லெவல்ல இடம் பிடிக்கல, அது ஒரு சின்ன வருத்தம் தான். மேபி பிளேயிங் லெவல்ல இடம் பிடிச்சிருந்தா கண்டிப்பா சஞ்சு சாம்சன் இந்த இடம் ரொம்ப அழகா அடாப்டா இருந்திருக்கும். அதனால இந்த பிளேயிங் லெவலை கலந்துக்க முடியாம போன சஞ்சு சாம்சனுக்கு நான் இந்த அவார்டை தரேன் அப்படின்னு. ஸோ யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. சஞ்சு சாம்சனை கூப்பிட்டு அந்த அவார்டை நம்ம Hardik பாண்டியா கொடுத்துருக்காரு. இது உண்மையிலேயே மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா அந்த இடத்துல நம்ம சஞ்சு சாம்சனும் நல்லாவே சூப்பர் விளையாடக்கூடிய நபர் தான். ஸோ சஞ்சு சாம்சன் இருந்தா கூட விளையாண்டுருக்க முடியும். ஆனா அவரால் பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க முடியல. இது சில பேர் செஞ்ச சதி தான் அப்படின்னும் நிறைய செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஆனா Hardik பாண்டியா அந்த இடத்துல இந்த ஒரு அவார்டை தூக்கி சஞ்சு சாம்சன் கொடுத்தது உண்மையிலேயே நல்ல விஷயம். இது பத்தி நம்ம தலை தோனியே பேசியிருக்காரு, சின்னதா ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. உண்மையிலேயே Hardik பாண்டியா ஒரு தலைவன் மெட்டீரியல் தான்ப்பா. டீம் கேப்டன் ஆகக்கூடிய எல்லா திறமைகளும் தகுதியும் Hardik பாண்டியாவும் இருக்கு. ஏன்னா நல்ல தலைவனுக்கு அழகு, நாம இல்லைனாலும் நம்ம இடத்துல வேறு யார் இருந்திருந்தா இதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை தான் தலைவனுக்கு இருக்கணும். அது Hardik பாண்டியாவுக்கு நிறையவே இருக்கு. உண்மையிலேயே Hardik பாண்டியா செஞ்சது ஹேட்ஸ் ஆஃப் தான் அப்படின்னு தலை தோனியே வியந்து பாராட்டியிருக்காரு. தலை தோனி அவ்வளவு சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டாரு. தலை தோனியே பாராட்டுறாரு அப்படின்னா உண்மையிலேயே Hardik பாண்டியா செஞ்சது எந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சுக்கலாம். இதுல முக்கியமா நம்ம கௌதம் கம்பீர் அந்த இடத்த விட்டு Hardik பாண்டியா செஞ்ச செயலை பார்த்து உடனே கிளம்பி அங்கிருந்து போயிருக்காரு. ஸோ கௌதம் கம்பீருக்கு Hardik பாண்டியா செஞ்சது சரியா பிடிக்காம இருக்கலாம். ஆனா இந்திய டீம்ல இருக்கிற எல்லாருமே அதுக்கப்புறம் ஓடி வந்து நம்ம பாண்டியாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எல்லாருமே அப்படியே மகிழ்ச்சி மலையில நனைஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே Hardik பாண்டியா செஞ்ச செயல் எந்த அளவுக்கு சரியான செயல் நீங்க நினைக்கிறீங்க? சஞ்சு சாம்சனுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருந்தா சேம் இதே மாதிரி மேட்சை அடிச்சு ஜெயிக்க வைக்கிற திறமை இருக்கா இல்லையா? இதை பத்தின உங்களோட கருத்து நாங்கள் கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.